Dhoni யை ட்ராப் பண்ணும், Dhoni ஒரு லயபிலிட்டி, Dhoni வந்து பழைய வண்டி ஷெட்டுக்கு போகணும், இதெல்லாம் நான் சொல்லலை, உங்களில் நிறைய பேர் சொன்னது. அண்ட் அந்த கூற்றுகளில் ஒரு வித நியாயமும் இருக்குது, சில நியாயங்கள் கண்டிப்பாக இருக்குது. பட் அது மட்டும்தான் பிரச்சனையா அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் அலசி ஆராய போகிறோம். Chennai Super Kings பொறுத்த வரைக்கும் நாலு தொடர் தோல்விகள் அண்ட் ஆப்வியஸ்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருது, பல்வேறு காரணங்கள், பல்வேறு ஃபிங்கர் பாயிண்டிங் நடக்குது. அண்ட் எம்எஸ் Dhoni யோட கொஸ்டின் நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி, அதாவது அவர் தான் காரணகர்த்தாவா, முக்கியமான காரணகர்த்தாவா இந்த தோல்விகளுக்கெல்லாம், இந்த பேட்டிங் ஃபெயிலியர்ஸ்க்கெல்லாம் அப்படிங்கிறத பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம நிச்சயமாக இன்னும் சில காரணங்களை வந்து அலசி ஆராயணும். முக்கியமாக டாப் ஆர்டரோட பிரச்சனைகள். Chennai சூப்பர் கிங்ஸ்க்கு இவ்வளவு ஷஃபிள் பண்ண ஒரு சீசன் இருக்குமா அப்படிங்கிறது வந்து என்னால் யோசிக்கவே முடியல. வந்து பல முறை அவங்களோட வெற்றிக்கு வந்து ஒரு பெரிய அஸ்திவாரமாக இருப்பது அது டீமோட ஸ்டெபிலிட்டி. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்களோட டாப் த்ரீலே ஏகப்பட்ட சேஞ்சஸ், டாப் த்ரீ டாப் ஃபோரில் ஏகப்பட்ட சேஞ்சஸ் நிகழ்த்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு பாருங்களேன், ஒரு டைமில் Rahul Tripathi ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தார், இப்போ இப்போது அவர் டீமில் இல்லை. Deepak Hooda இருந்தார், இப்போ அவர் டீமில் இல்லை, விஜய் சங்கர் வந்துட்டார் அவருக்கு பதிலாக. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சேஞ்சஸ். அண்ட் ஆல்ரவுண்ட் ஆப்ஷன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த பேலன்சிங் ஆக்ட் பண்ணுவது வந்து ரொம்ப கடினமாக இருக்குது. சாம் கரன் விளையாடினார், அவர் சரியாக ஆடலன்னு சொல்லிட்டு Jamie Overton வந்தார். ஓவர்டனையும் ஒரு மேட்ச்க்கு அப்புறம் தூக்கியாச்சு. காம்பினேஷன் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டை மைண்டில் வைக்கும் போது, ஏன்னா Devon Conway ஆடணும்னா கண்டிப்பாக ஓவர்டனால் ஆட முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள். ஃபைனலி ஆனால் இந்த பஞ்சாப் கிங்ஸ் கேமில் சிஎஸ்கேக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ், அவங்களுக்கு முதல் முறையாக ஒரு fifty run opening stand I P L twenty twenty ஃபைவ்ல கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல தொடக்கம். இன்னொன்று, இது அவங்களோட டெம்ப்ளேட்டை அனுசரித்து ஆட ஆடின ஒரு ஓப்பனிங் பேர். நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இவங்க top three Devon Conway, Ruturaj Gaikwad மற்றும் Rachin Ravindra, இந்த மூவருமே பார்த்தீங்கன்னா ஒரு டெம்ப்ளேட்டில் ஆடக்கூடிய வீரர்கள் தான். நான் சிஎஸ்கேக்கு காலங்காலமாக அந்த மாதிரி வீரர்கள் தான் பிடிச்சிருக்கு. மேத்யூ ஹேடனோட எக்ஸப்ஷனை நம்ம வச்சு ஒதுக்கி வச்சு பார்த்தோன்னா மைக்கேல் ஹஸ்ஸி, பத்ரிநாத், அந்த மாதிரி பல வீரர்கள் வந்து ஒரு விதமான அக்யூமுலேட்டர்ஸ், ஒரு விதமான நல்ல timers, but out and out big strikers. இப்போது எல்எஸ்ஜி பாருங்கள், ஆஸ் அ கான்ட்ராஸ்ட் அவங்களோட success is built on batting might. And எந்த மாதிரி அடி, அதிரடி அடி. ஒரு பக்கம் மிச்சல் மார்ஷ் வந்து வீசு வீசுன்னு வீசுறாரு, எய்டன் மார்க்ரம் அதை செய்கிறாரு, நிக்கலஸ் பூரன் அவரும் பிரமாதமாக அடிக்கிறாரு. இதுதான் ஒரு பெரிய காரணம் எல்எஸ்ஜி வந்து ஆல்ரெடி ஏறி முன்னேறுவதற்கு. And Pooran and Mitchell Marsh no surprises, ரெண்டு பேரும் ஆரஞ்ச் கேப் கன்டென்ஷனில் இருக்காங்க. சிஎஸ்கேக்கு தொடர் பேட்டிங் தோல்வி. இந்த பேட்டிங் தோல்வி காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ரிஜிடிட்டியும் தான். டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வந்து எவ்வளோ வேகமாக இவால்வ் ஆகுதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த எவல்யூஷனோட வேகத்தோட ஈடு கொடுக்க முடியலையோ அல்லது விருப்பப்படலையோ அப்படிங்கிறதான் என்னோட ஒரு பார்வையாக இருக்குங்க. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து பார்ப்போமே. நீங்கள் வந்து Shivam Dube மாதிரி ஒரு out and out aggressive hitter எது கொண்டு வரீங்க? ஸ்பின்னர்ஸை வந்து அடித்து தூள் கிளப்பணும். Rahul Tripathi யும் நீங்கள் அந்த மாதிரி ஒரு ரோலுக்கு தான் எடுத்திருக்கீங்க. ஏன்னா அவர் ஸ்பின்னர்ஸ் நல்லா ஆடுவார், Deepak Hooda ஸ்பின்னர்ஸ் நல்லா ஆடுவார்.
இப்போ எங்கே ஒரு பெரிய வேடிக்கை நடந்துச்சுன்னா, பிசிசிஐயோட புது கைட்லைன்ஸின் அடிப்படையில் ஹோம் கியூரேட்டர்ஸ்க்கு பெரிய சே கிடையாது. ஐபிஎல் பிக்சர்ஸ் எப்படி ரெடி பண்ணுங்கிறது அந்த வேலை ஒரு சென்ட்ரல் கமிட்டி பிசிசிஐக்கு போயாச்சு. ஸோ அதனால தான் நேற்றுக்கு அஜிங்கிய ரஹானே கூட சொல்லியிருந்தார், எல்எஸ்ஜியோட முடிஞ்ச தோல்விக்கு அப்புறம் நான் எதாவது பேச போனால் பிரச்சனையாகும் பிச்சை பற்றி எதுக்குங்க அப்படின்னு. அது ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பாக இருந்திருக்கு சிஎஸ்கேக்கு. பட் அடாப்ட் பண்ணுவது எப்படி அடாப்ட் பண்ணலாம்? இப்போ MS Dhoni வந்து உதாரணத்துக்கு மேட்ச் முடியிற தருவாயில் வந்து அடிக்கிறாருங்கிறது வந்து ரொம்ப நியாயமான கூற்று. அண்ட் அவர் நம்பர் நைனில் இறங்கினார் ஒரு மேட்ச், அதெல்லாம் வந்து அட்ராஷியஸ். கண்டிப்பாக நம்பர் நைனில் அவர் இறக்கி ஆட வைக்கணும்னா அவருக்கு ஆக்சுவலி ஒரு ரோலே இல்லை. அண்ட் சிஎஸ்கேயோட செலெக்ஷனும் எப்படி ஆயிருக்குன்னா, ஒரு விக்கெட் கீப்பர் Dhoni யை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வன்ஷ் பேடி ஒருத்தர் தான் இருக்கார் அந்த டீமில். ஸோ உங்களுக்கு பெரிய விக்கெட் கீப்பிங் ஆப்ஷன்ஸும் இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஓகே, Devon Conway மேபி நீங்கள் கீப் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்து சொல்லலாம். பட் உங்களுக்கு keeping options, Indian keeping options குறைவாக இருக்குது. அண்ட் நீங்கள் Dhoni யை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் நம்பர் எயிட் நம்பர் நைனில் தான் அவர் ஆட வைக்க முடியுது. அதுக்கு வந்து ஃப்ளெமிங் சொன்ன லாஜிக், அவரால் ஃபுல் ஸ்டிக் பத்து ஓவர்லாம் அவரால் ஆட முடியாது, நீ இஷ்யூஸ்ன்னு. அப்போ நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க? தேர்ட்டீன்த் ஓவருக்கு அப்புறம் அவர் வந்து அடிக்கணும் அப்படிங்கிறது. பட் மேட்சே செத்து மடிஞ்சு முடிஞ்சக்கப்புறம் நீங்கள் அவரை கூப்பிட்டு வந்து ஆட வைக்கிறதுல பெரிய பயன் இருக்கானா? இல்லை. இந்த இருபத்தி ஏழு ஆஃப் பன்னெண்டு பால் அல்லது முப்பது ஆஃப் பதினஞ்சு பாலை வந்து அவர் கொஞ்சம் மேலே வந்து ஆடினா கொஞ்சம் உங்கள் பேட்டிங் லைனப்பையும் ஸ்டாகர் பண்ணலாமே. சைமன் டூல் கிரிக் பஸ்ல இந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருந்தாரு. பல பேருக்கு இந்த கருத்தில் உடன்பாடு இருக்கும். Ravindra Jadeja அண்ட் அஸ்வின், மன்னிக்கவும், Ravindra Jadeja அண்ட் Dhoni ரெண்டு பேருமே ஸ்பின்னர்ஸோட ஒரு சேர ஆடும்போது தான் சிஎஸ்கேக்கு அதிக பிரச்சனை வருது. ஏன்னா அது ஒரு நல்ல மேட்சப்பாக போயிடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் கூட இந்த இருவரும் இருக்கிற டைமில் தான் யுஸ்வேந்திர சஹலை கொண்டு வந்தார். அது வரைக்கும் Devon Conway அஃப்கோர்ஸ் அவரை ரொம்ப தாமதமாக ரிட்டையர் அவுட் பண்ணாங்க. அதுக்கான ஒரு அர்த்தமும் புரியல. ஏன்னா ஜடேஜா எடுத்த உடனே வீசு வீசு வீசுன்னு மூணு பால் மூணு சிக்ஸ்ன்னு அடிக்க போகிறது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவரை வந்து ஏன் நீங்கள் அவ்வளோ தாமதமாக ரிட்டையர் அவுட் பண்ணுறீங்க? ரிட்டையர் அவுட் பண்ணுறது இன்னும் ஒரு ரெண்டு ஓவர் முன்னாடியே பண்ணியிருக்கலாமே. ஏன்னா கான்வே உங்களுக்கு வந்து நடுவில் மிடில் ஓவர்ஸில் ஒரு பெரிய தொய்வு இருந்தது அவர் ஆடும்போதுன்னு ஃப்ளெமிங்கை ஒத்துக்கிட்டார். ஸோ இந்த மாதிரி நிறையா ஸ்ட்ரக்சரல் இஷ்யூஸ் இருக்குது சிஎஸ்கேக்கு. அண்ட் அந்த இஷ்யூஸ் அவங்க வந்து கடந்து வரணும்னா மேபி அவங்களோட அந்த டைம் டெஸ்டட் அப்ரோச் அவங்களுக்கு அஞ்சு டைட்டில் வாங்கி கொடுத்துருக்கலாம். பட் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நீண்ட காலம் சக்ஸஸ் தருதோ அதுவே ஒரு காலத்தில் அவுடேட்டடாகவும் ஆகும். அண்ட் அதனால தான் இந்த ஃபார்மேட்டில் குறிப்பாக நீங்கள் இவால்வ் ஆகிட்டே இருக்கணும். ஸோ அந்த evolution maybe could start with either Dhoni or Jadeja கொஞ்சம் மேலே வந்து ஆடுவது. அப்படி ஆடினா நீங்கள் இந்த ரெண்டு பேரையும் கொஞ்சம் தனித்தனியாக யூஸ் பண்ணலாம். அண்ட் அவங்கள ஹிட்டர்ஸாக பெட்டராக பிரயோகப்படுத்த முடியும். ஏன்னா உங்களுக்கு டாப் த்ரீ Rachin Ravindra, கான்வே மற்றும் Ruturaj Gaikwad மூவருமே வந்து ரொம்ப ரொம்ப கன்வென்ஷனலாக ஆடக்கூடிய கிளாசிக்கல் பேட்ஸ்மேன் தான். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் அதிரடி ஆட்டத்தை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அண்ட் சிஎஸ்கேக்கும் அதுதான் தேவைப்படுது. நேற்றுக்கு தான் முதல் ஃபிஃப்டி ப்ளஸ் பார்ட்னர்ஷிப்னு சொன்னோம் இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. அந்த மாதிரி ஸ்டெபிலிட்டி தேவைப்படுது. பட் பவர் பிளேயில் பாருங்கள், அது ஒரு பிரச்சனை. பவுண்டரிஸ் அண்ட் Sixes அதிகம் அடித்தா தான் இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் கலக்க முடியும். பட் சிஎஸ்கே மூணே மூணு Sixes தான் பவர் பிளேயில் அடிச்சிருக்காங்க. ஸோ அதற்கான ஒரு தீர்வும் தேடணும். Which is why number த்ரீல மேபி ஒரு அக்ரெசிவ் ஆப்ஷன், ஆர் நம்பர் ஃபோரில் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணணும். ஜடேஜாவை முன்னாடி இறக்கி, முன்னாடிலாம் சாம் கரன் அப்படி யூஸ் பண்ண பார்த்தாங்க, மொயின் அலியை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி அதிரடியாக அடிக்கிற ஒரு நபரை கூப்பிட்டு வந்தால் மேபி பல காரணங்களுக்கு பதில் கிடைக்கலாம். Dhoni ஒரு காரணம் தான், பட் அவர் மட்டுமே காரணமா அப்படிங்கிறது என்னால் ஒப்புக்கொள்ள முடியல. ஓவரால் இது ஒரு tactical failure. Thank you for வாட்சிங்.